கோடை விழாவின் முதல் நிகழ்ச்சியான பதிமூன்றாவது காய்கறி கண்காட்சி நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் உள்ள நேரு பூங்காவில் நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் தமிழர் பண்பாட்டை போற்றும் விதமாக இரண்டரை டன் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி மற்றும் கேரட்டை கொண்டு வாடிவாசலிலிருந்து சீறிப்பாயும் காளையின் வடிவம் தத்ரூபமாக அமைக்கப்பட்டது. மேலும் உருளைக்கிழங்குகளாலான சிலம்பாட்டம், கேரட் மற்றும் பீட்ரூட் ஆகிய காய்கறிகளாலான தமிழ் மறவன், பட்டாம்பூச்சி, கத்திரிக்காய், கோவக்காய் மற்றும் பஜ்ஜி மிளகாய் ஆகிய காய்கறிகளை கொண்டு வடிவமைக்கப்பட்ட மரகத புறா, பச்சை மிளகாய், சிவப்பு மிளகாயாலான வடிவமைக்கப்பட்ட பச்சை கிளிகள் மற்றும் சுக்கினி, கோவக்காய், பச்சை சிவப்பு மிளகாய், முள்ளங்கி, கேரட் ஆகிய காய்கறிகளாலான தஞ்சாவூர் பொம்மை, சேனைக்கிழங்குகளாலான நீலகிரி வரையாடு போன்ற உருவங்கள் கண்களை கொள்ளை கொள்ளும் விதத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இதை தவிர திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், விழுப்புரம், தேனி, ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்ட தோட்டக்கலைத்துறை சார்பில் அமைக்கப்பட்டுள்ள அரங்குகளில் பல்வேறு வகையான காய்கறிகளால் ஆன பாண்டாக்கரடி, இருவாச்சி பறவை, திருவள்ளுவர், பூவிலிருந்து தேனெடுக்கும் தேனி, புலி, மாட்டு வண்டி, சிங்கம், கழுகு ஆகிய வடிவங்களும் நீலகிரி மற்றும் சமவெளி பகுதிகளில் விளையக்கூடிய பல வகையான காய்கறிகளும் காட்சிப்படுத்தப்பட்டன. இந்த கண்காட்சியினை ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தும் செல்ஃபி பாயிண்டில் புகைப்படம் எடுத்தும் மகிழ்ந்தனர். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் கோடை விழாவின் இரண்டாவது நிகழ்ச்சியான பதினோராவது வாசனை பொருட்கள் கண்காட்சி நடைபெற்றது. நானூறு கிலோ வாசனை பொருட்களை கொண்டு பல்வேறு வடிவங்கள் தயார் செய்யப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டது. சுற்றுலா பயணிகளை வரவேற்கும் விதமாக நூற்றி முப்பது கிலோ எடையில் வாசனை பொருட்கள் அலங்கார வளைவு அமைக்கப்பட்டது. கண்காட்சியின் சிறப்பம்சமாக எண்பது கிலோ அளவிலான ஏலம், பட்டை, கிராம்பு, சோம்பு போன்ற வாசனை பொருட்களை கொண்டு ஐந்து அடி உயரம், பதிமூன்று அடி நீளத்தில் அமைக்கப்பட்ட பாரம்பரிய குன்னூர் ரயில் நிலையம் மற்றும் மலை ரயில் என்ஜின் சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தாக அமைந்தது. இருபத்தி ரெண்டு கிலோ வாசனை பொருட்களை கொண்டு உருவாக்கப்பட்ட வண்ணத்து பூச்சி, இருபது கிலோ எடையில் இந்திய வரைபடம், தமிழ்நாட்டின் பாரம்பரியத்தை போற்றும் விதத்தில் வாடிவாசலிலிருந்து சீரிப்பாயும் ஜல்லிக்கட்டு காளை மற்றும் வீரன் ஆகிய வடிவங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. தர்பூசணி பழங்களில் செதுக்கப்பட்ட வனவிலங்குகளின் உருவங்கள், கூடலூர் பகுதியில் விளையக்கூடிய நெல், தானியம், காய்கறிகள், பழங்கள், ஜாம், தேன் வகைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. அதேபோல் வனத்துறை சார்பில் நீலகிரி வனப்பகுதியில் வாழும் யானை, சிறுத்தை, கருஞ்சிறுத்தை, குரங்கு, பாம்பு ஆகியவை காட்சிப்படுத்தப்பட்டன. மேலும் பிளாஸ்டிக் பாட்டில்களை கொண்டு யானை, வீடு, அரக்கன் ஆகிய வடிவங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. இந்த கண்காட்சியினை ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்கள் கண்டு ரசித்தனர். நீலகிரி மாவட்டம் உதகையில் கோடை விழாவின் மூன்றாவது நிகழ்ச்சியான இருபதாவது ரோஜா கண்காட்சி உதகை ரோஜா பூங்காவில் நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பது குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு வடிவங்கள் அமைக்கப்பட்டன. இரண்டு லட்சம் ரோஜா மலர்களை கொண்டு உருவாக்கப்பட்ட டால்பின்கள், பென்குயின்கள், கடல் குதிரை, ஆமை, கடற்பசு, கடல் கன்னி மீன், சிப்பிக்குள் முத்து, நட்சத்திர மீன் ஆகிய கடல்வாழ் உயிரினங்களின் வடிவங்கள் சுற்றுலா பயணிகளின் கண்களை கொள்ளை கொண்டது. மேலும் கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட வெளி மாவட்ட தோட்டக்கலைத்துறை சார்பில் ரோஜாக்களால் ஆன பல்வேறு வடிவங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. இதை தவிர மாடங்களில் பல வண்ணங்களில் ரோஜா மலர் தொட்டிகள் வைக்கப்பட்டன. மேலும் பூங்கா முழுவதும் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வகைகளில் முப்பத்தைந்தாயிரம் ரோஜா செடிகளில் பல வண்ணங்களில் பூத்து குலுங்கும் ரோஜா மலர்களை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து வருகின்றனர்.
நீலகிரி மாவட்டத்தில் கோடை சீசன் களைகட்டி வரும் நிலையில் தென்னிந்திய கெனல் கிளப் சார்பில் உதகையில் தேசிய அளவிலான நாய் கண்காட்சியும் நடத்தப்பட்டு வரும் நிலையில் இந்த ஆண்டிற்கான நூற்றி முப்பத்தி ஆறாவது மற்றும் நூற்றி முப்பத்தி ஏழாவது தேசிய அளவிலான நாய்கள் கண்காட்சி உதகை அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் மூன்று நாட்கள் நடத்தப்பட்டது. இந்த நாய் கண்காட்சியில் நாய்களுக்கான கீழ்ப்படிதல் போட்டியும் அனைத்து வகையான நாய்களுக்கான கண்காட்சி மற்றும் இதர போட்டிகளும் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டத்தில் கோடை சீசன் களைகட்டி வருகிறது. இந்நிலையில் உதகையில் பிரசித்தி பெற்ற படகு இல்லத்தில் கோடை விழாவின் ஒரு பகுதியாக சுற்றுலா பயணிகளுக்காக படகு போட்டிகள் நடைபெற்றது. இதில் மிதிப்படகுகளில் தம்பதிகளுக்கான போட்டி, பெண்கள் இரட்டையர், ஆண்கள் இரட்டையர், பத்திரிகையாளர்கள் மற்றும் படகு ஓட்டிகளுக்கான துடுப்பு படகு போட்டிகள் என ஐந்து பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. பிரசித்தி பெற்ற உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெறும் நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சி எதிர்வரும் பதினைந்தாம் தேதி துவங்குகிறது. பதினோரு நாட்கள் நடைபெறும் இந்த மலர் கண்காட்சியை காண லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் உதகைக்கு வருகை புரிவார்கள். அதே நேரம் உள்ளூர் மக்களும் அதிக அளவில் வருகை புரிந்து மலர் கண்காட்சியை கண்டு ரசிப்பார்கள். இதை கருத்தில் கொண்டு மலர் கண்காட்சி தொடங்கும் மே பதினைந்தாம் தேதி நீலகிரி மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து மாநில அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார்.